வணக்கம். மீண்டும் மற்றொரு நிஜக்கண் நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். இலங்கையை விட்டு தப்பிச் செல்லும் பாதாள உலக குற்றவாளிகளுக்கு மொரீஷியஸ் கடவுச்சீட்டுகளை தயாரிக்கும் மோசடி தெரிய வந்திருக்கின்றது. கொழும்பு குற்றப்பிரிவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஜே கே பாய் என்ற சர்வதேச ஆட்கடத்தல்காரரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த விடயம் தெரிய வந்திருக்கின்றது. நேபாளத்தில் இசாரா செவந்தியுடன் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட ஜே கே பாய் வெளிப்படுத்திய தகவல்களுக்கு அமைய மொரிஷியஸ் கடவுச்சீட்டு துருக்கியில் உள்ள ஒரு கடத்தல்காரரால் தயாரிக்கப்படுகின்றன. துருக்கிய கடத்தல்காரரின் பணி துபாயில் வசிக்கும் ஒரு அரபு நாட்டவருக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மோசடியான கடவுச்சீட்டு தயாரிப்பதற்கு அவர் ஒரு மில்லியன் மற்றும் அதற்கு மேல் வசூலிப்பதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. இருபது அல்லது அதற்கு மேற்பட்ட போலி கடவுச்சீட்டுகளை ஜே கே பாய் தயாரித்துள்ளார். மோசடியாக தயாரிக்கப்பட்ட கடவுச்சீட்டுகளில் பல புகைப்படங்கள் அவரது கையடக்க தொலைபேசியில் கண்டுபிடிக்கப்பட்டும் இருக்கின்றன. உள்ளூர் குற்றவாளிகளுக்கு மேலதிகமாக இந்திய குற்றவாளிகளுக்கும் மொரிஷியஸ் கடவுச்சீட்டுகள் தயாரிக்க ஏற்பாடு செய்திருக்கின்றது. ஜே கே பாய் பெரும்பாலான உள்ளூர் குற்றவாளிகளை படகு மூலம் இந்தியாவிற்கு அழைத்துச் சென்றிருக்கின்றார். ஹெஹல் பத்தர பத்மே, இசாரா செவந்தி, பெக்கோ சமன், அவரது மனைவி, பத்து வயது சிறுமி உள்ளிட்ட பாதாள உலகத்துடன் தொடர்புடைய பலருக்கு மொரிஷியஸ் கடவுச்சீட்டுகளை தயாரிப்பதில் ஜே கே பாய் முக்கிய மூளையாக செயற்பட்டிருக்கின்றார். ஜே கே பாய் என்ற இந்த ஆட்கடத்தல்காரருக்கு Thailand, India, Malaysia, Indonesia, Nepal, Dubai, Mauritius மற்றும் துருக்கி ஆகிய நாடுகளைச் சேர்ந்த மனித கடத்தல்காரர்களுடன் தொடர்பு உள்ளது என்பதும் விசாரணைகள்ல தெரிய வந்திருக்கின்றது. இது தொடர்பாக இன்டர்போல் மற்றும் ராஜதந்திர வழிகள் மூலம் தொடர்புடைய நாடுகளுக்கு தெரிவிக்க போலீசார் நடவடிக்கை எடுக்க தயாராகியும் வருகின்றார்கள். இது தவிர பாதாள உலக குற்றவாளிகள் உட்பட பல்வேறு நபர்கள் நாட்டில் சட்டவிரோதமாக வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை தயாரிக்கும் ஒரு மோசடி குறித்தும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரிக்க தொடங்கியிருக்கின்றது. இந்த மோசடியில் தொடர்புடைய பல சந்தேக நபர்கள் எதிர்காலத்தில் கைது செய்யப்படுவார்கள் என்று கூறப்பட்டிருக்கின்றது. ஜே கே பாய் என்று அழைக்கப்படும் கெனடி செபஸ்தியன் பிள்ளை யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. இப்படி இவை ஒரு புறம் இருக்க, மன்னார் மாவட்ட செயலகத்தில் இடம்பெறும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களுக்கு ஒரு அதிகாரியை அனுப்பி வைக்க வேண்டாம் என்று வனவள திணைக்களத்திற்கு மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கடிதம் மூலம் அறிவுறுத்தல் அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கடந்த செவ்வாய்க்கிழமை மன்னார் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. குறித்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வனவள திணைக்களத்தின் மன்னார் மாவட்டத்திற்கு பொறுப்பான உத்தியோகத்தர் விடுமுறை என்பதால் பதில் கடமை உத்தியோகத்தர் ஒருவர் கலந்து கொண்டும் இருந்தார். இவ்வாறு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட உத்தியோகத்தர் சில கேள்விகளுக்கான பதிலை அலட்சியத்துடன் தெரிவித்ததோடு அரசாங்க அதிபர் பாராளுமன்ற உறுப்பினர்களை அவமதிக்கும் வகையில் அலட்சியத்துடன் பதில் வழங்கியிருக்கின்றார். குறித்த உத்தியோகத்தர் பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்தவர் என்பதால் சிங்கள மொழியில் அலட்சியத்துடன் கதைத்துள்ளார். இதனால் ஒருங்கிணைப்பு குழு பிரதிநிதிகள் அவரின் கருத்தினால் விசனமடைந்ததோடு அனைவரும் அவரது கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இருந்தார்கள். இந்த நிலையில் சில நிர்வாக விதிமுறையை மீறி முசலி பிரதேச செயலாளருக்கு எதிராக அண்மையில் ஒரு வழக்கை தாக்கல் செய்துள்ளார் என்றும் மடு வீதி புனரமைப்பின் போது வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் உத்தியோகத்தர்களை கைத்துப்பாக்கி காட்டி அச்சுறுத்தியவர் என்பதால் சபையிலிருந்து அவரை வெளியேற்ற வேண்டும் என்று கடுமையான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டும் இருந்தன. அரச அதிகாரியை இடைநடுவில் வெளியேற்றுகின்றமையை தவிர்த்து இனிவரும் நாட்களில் இந்த உத்தியோகத்தரை அனுப்ப வேண்டாம் என உரிய திணைக்களத்திற்கு கடிதம் அனுப்புவதாக மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் செயலாளரான மாவட்ட செயலாளர் குறித்த கூட்டத்தில் வைத்து தெரிவித்தும் இருந்தார். இதற்கமையவே சர்ச்சைக்குரிய உத்தியோகத்தரை இனிவரும் நாட்களில் இடம்பெறும் எந்த ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கும் அனுப்ப வேண்டாம் என்ற கடிதம் மன்னார் மாவட்ட செயலாளர் வனவள திணைக்களத்திற்கு அனுப்பி வைத்துள்ளதாக தெரியவும் வருகின்றது.
டிஏக்கு மரியாதை இல்லை, டிஎஸ்க்கு மரியாதை இல்லை, ஒருத்தருக்கும் மரியாதை.
சாதாரண சன சனத்தை இப்படி படுத்துறாரு, இப்படி கதைக்கிறவர் சாதாரண சனத்தை இப்படி.
விளங்கிக் கொள்ள வேண்டும் உங்களுடைய பதவி எத்தகதி என்று. நீங்கள் தீர்மானம் எடுக்கின்ற நிலையில் உள்ள ஒரு உத்தியோக, கீழ்மட்டத்தில் உள்ள ஒரு உத்தியோகத்தர் என்பதை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும்.
தொடர்ச்சியாக இந்த நாட்டை நாசமாக்கிய தரப்புகள் இணைந்து நடத்தும் நுகேகொட கூட்டத்தில் பங்கேற்கும் அளவுக்கு தான் முட்டாள் அல்ல என்று முன்னாள் ராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கின்றார். மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் மீண்டும் ஆட்சி பீடம் ஏறுவதற்கு இடமளிக்க கூடாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியும் இருக்கின்றார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உட்பட மேலும் சில கட்சிகள் இணைந்து நுகேகொடையில் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி முன்னெடுக்கப்பட உள்ள அரசாங்க எதிர்ப்பு பேரணி தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே பொன்சேகா இதனை தெரிவித்திருக்கின்றார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், எதிரணி சார்பில் உள்ள கட்சிகளின் அரசியல் நடவடிக்கையானது நாடு மற்றும் நாட்டு மக்களுக்கு நன்மை பயக்கும் வகையில் அமையவில்லை. அதனால்தான் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது அந்த முகாமிலிருந்து வெளியேறிவிட்டேன் என்றும், எனவே மீண்டும் எதிரணி கூட்டணிக்குள் செல்லும் அளவுக்கு நான் முட்டாள் கிடையாது, எதிரணி தரப்பில் உள்ளவர்கள் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று பிரார்த்திக்கின்றேன். நிராகரிக்கப்பட்டவர்களுக்கு மக்கள் மீண்டும் ஆணை வழங்கக்கூடாது. இதேவேளை தமது தரப்பில் உள்ள குறைகளை ஆளுங்கட்சியும் நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறு இல்லையில் மக்கள் எதிர்ப்பை சந்திக்க நேரிடும் எனவும் பொன்சேகா தெரிவித்தும் இருக்கின்றார். இவை எப்படி இருக்க, வடக்கு கிழக்கில் ஆளுநர் அதிகாரங்களை நிறுத்தி மாகாண சபை ஆட்சியை நடத்துவதற்கு அரசாங்கம் முன்வர வேண்டும் என்று ஜனநாயக தமிழ் கூட்டணியின் பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்திருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது இதனை குறிப்பிட்ட அவர், மக்களால் தெரிவு செய்யப்பட்ட மாகாண ஆட்சி முறைகளை விடுத்து அரசாங்கம் ஆளுநர் ஆட்சியை நடத்துவதனை நிறுத்த வேண்டும் என்று தெரிவித்த சுரேஷ் பிரேமச்சந்திரன், மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு அரசாங்கம் எல்லை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்றும் கூறி வருகின்றது. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது அடுத்த வருடமும் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான நிலைப்பாட்டில் அரசாங்கம் இல்லை என சுட்டிக்காட்டிய சுரேஷ், எல்லை நிர்ணய வேலைகளை விரைவில் மேற்கொண்டு மாகாண சபை தேர்தலை நடாத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் தமிழ் தேசிய கட்சிகள் அனைத்தும் கூட்டமைப்பாக ஒன்றிணைந்து செயல்படுவதற்கு கோரிக்கை விடுத்துள்ளமை வரவேற்கத்தக்கது. ஆனால் சில நிபந்தனைகளை கூறியிருக்கின்றார். அவை என்ன நிபந்தனைகள் என்று இதுவரை தெரியாது. பேச்சுவார்த்தையூடாக இணைய முடியும் என்றும் பேசுவதற்கு முன்னர் நிபந்தனைகளை முன்வைப்பது பொருத்தமில்லை என்றும் தெரிவித்திருந்தார். அத்துடன் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் கைத்துப்பாக்கிகளை கோரியிருப்பது அவர்களுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணமாக இருக்கலாம். கடந்த அரசாங்கம் அனைத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்கியிருந்தது. இந்த அரசாங்கம் பாதுகாப்பு வழங்காத நிலையில் அவர்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கலாம். அரசாங்கம் முதலில் பாதாள உலக குழுக்களை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லியும் அவர் தெரிவித்திருந்தார். இப்படி இருக்க நாட்டில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.